நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து மயிலை கிடாரி கன்று மாடுங்க. அதாவது கன்று ஈனி இன்றைக்கி ஒரு ஐந்து நாட்களான மயிலை கன்று கிடாரி கன்றுடன் இருக்குதுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கிடாரி வந்து இரண்டாம் ஈத்துங்க. அதாவது இரண்டாம் ஈத்து ஆறு பல் மயிலை கிடாரிங்க. இப்போ தானுங்க ஆறு பல் ஈத்து வந்து இரண்டாம் ஈத்துங்க. கறவைக்கு வந்து கால் நனைக்க வேண்டியது இல்லைங்க. அதாவது வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் போட்டிருக்கிறோமுங்க. எவ்வளோ கறவை வருது, மாடு எப்படி நிற்கிது என்னங்கிறதையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ மூலியாக வந்து முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் அப்படிங்கிறனால வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அதாவது கடைசி வரைக்கும் பாலுக்கு எப்படி நிற்கிதுங்கிறத பாருங்கள். ஒரு ஐந்து நாட்கள் ஆனால் மயிலைக்கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அது பாருங்க, கறவைக்கு வந்து கால் நனைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு வந்து கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ரெண்டுங்க, சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் பால் இந்த மாட்டில் கறந்துக்கலாமுங்க. மற்றபடி பாருங்க, கறக்கிற காம்படி பஞ்சு மாதிரி இருக்குமுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க. அணகவர் வேண்டியது இல்லைங்க. கால் நனைக்க தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க. இன்னும் கிடாரி பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. இன்னும் ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கலாமுங்க. இந்த ஈத்தாங்க இரண்டாம் ஈத்து. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்குடி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த விதமான ஒரு கழிப்பு சுழிகளும் இல்லைங்க. மாட்டுக்கு வந்து கெட்ட குணங்கள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்கிறோமுங்க. விலையை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அதாவது விலை ஐம்பத்தி ஐயாயிரத்தில் அதை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எப்பவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. உங்களுக்கு இந்த கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேரில் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஃபோனில் பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.